வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். IAF உணவு மெனுவில் Rawalpindi Chicken Tikka Masala. இந்திய ராணுவத்திற்கு பிரிட்டிஷ் தயாரிப்பு இலகுரக மல்டிரோல் ஏவுகணைகள். இந்திய தாக்குதலால் நிலத்தடியே பதுங்கும் Pakistan விமானங்கள். இனி விரிவான செய்திகள். இந்திய விமானப்படை மெஸ்ஸின் இரவு உணவு மெனு வெளியாகி பலருக்கும் சிரிக்கும் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், மெனுவில் கொடுக்கப்பட்டுள்ள உணவு வகைகளின் பெயர்கள். Rawalpindi Chicken Tikka Masala முதல் சர்கோதா தால் மகானி மற்றும் பஹாவல்பூர் நான் வரை இந்திய விமானப்படை பிரிவின் ஆபரேஷன் சிந்தூர் பாணியிலான இரவு உணவு மெனு கடுமையான எதிர்வினைகளை ஏற்படுத்தியுள்ளது. சிலர் அதை பாராட்டினர், மற்றவர்கள் IAF அதன் எடையை விட அதிகமாக சாப்பிட வேண்டும் என்று தெரிவித்தனர். இந்த மெனு மே மாதம் India வுக்கும் Pakistan உக்கும் இடையிலான 87 மணி நேர மோதலான ஆபரேஷன் சிந்தூரின் போது IAF விமான தாக்குதல் நடத்திய இடங்களை குறிக்கின்றது. இந்திய ஆயுதப்படைகளால் தாக்கப்பட்ட Pakistan இன் பஞ்சாப் மாகாணம் மற்றும் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள Pakistan விமானப்படை தளங்கள் மற்றும் தீவிரவாத முகாம்களின் பெயரிடப்பட்ட உணவுகளுடன் விமானப்படையின் இரவின் மெனு தொகுக்கப்பட்டது. இப்போது நீங்கள் திரையில் பார்ப்பதுதான் விமானப்படை தினத்தை ஒட்டி விமானப்படை மெஸ்ஸில் கொடுக்கப்பட்ட இரவு உணவு மெனு. மெனுவில் Rawalpindi Chicken Tikka Masala, Rafiqui Rara mutton, போட்ரக் பனீர் மேத்தி மாலை, சுகுர் ஷாம் சவேரா கோஃப்தா, சர்கோதா தால் மகானி, ஜகோபாபாத் மேவா புலாவ் மற்றும் பகவல்பூர் நான் ஆகியவை உள்ளன. நிச்சயமாக இனிப்புகளும் உள்ளன. அவை பாலகோட் டிராமிசு, முசாஃபர்பாத் குல்பி ஃபலூதா மற்றும் முரிட்கே மீதா பான். நான் பார்த்தவரை தென்னிந்திய உணவு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. தெரிந்தவர்கள் யாரும் இருந்தால் எமக்கு தெரிவிக்கவும். இது IAF all அதிகாரப்பூர்வமாக அனுமதிக்கப்படவில்லை என்றாலும் இந்திய விமானப்படை வட்டாரங்கள் ஆபரேஷன் சிந்தூர் மெனுவை தயாரிக்கும் சில உள்ளூர் விமானத்தள மட்டத்தில் செயல்படுத்தப்பட்டது என்று கூறினார்கள். இதற்கு பதிலளித்த மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு எக்ஸில் வெளியிட்ட ஒரு இடுகையில் இது ஒரு சுவாரஸ்யமான மெனு என்று குறிப்பிட்டார். இந்திய ராணுவத்தின் தந்திரோபாய பிரிவுகளுக்கு பிரிட்டிஷ் இலகுரக மல்டிரோல் ஏவுகணைகள், அதாவது LMMகள் வாங்குவதற்கான 350 மில்லியன் பவுண்ட்ஸ் அரசாங்க ஒப்பந்தத்தில் India வும் பிரிட்டனும் கையெழுத்திட்டுள்ளன. ரஷ்ய துருப்புக்களுக்கு எதிராக உக்ரைனிய ஆயுதப்படைகளால் LMMகள் பயன்படுத்தப்படுகின்றன. பிரிட்டிஷ் தயாரிப்பான இந்த ஏவுகணையை ஒரு காலாட்படை சிப்பாய் ஒரு கவச வாகனத்துடன் ஒருங்கிணைத்து ஏவ முடியும். அத்துடன் helicopter மற்றும் கடற்படை கப்பல்களாலும் ஏவ முடியும். ராணுவத்தை பொறுத்தவரை இது லேசான கவச வாகனங்கள் முதல் 6 கிலோமீட்டர் தூரத்துக்கான விமான தளங்கள் வரையிலான அச்சுறுத்தல்களை தாக்க முடியும். லேசர் கற்றை வழிகாட்டுதலை அடிப்படையாக கொண்ட LMM தோள்பட்டை ஏவுதல், ட்ரைபோட் லேசர் கற்றை வழிகாட்டுதலை அடிப்படையாக கொண்ட LMM தோள்பட்டை ஏவுதல் ட்ரைபோட் மற்றும் வாகன உள்ளமைவில் கிடைக்கின்றது. வெறும் 13 கிலோ எடையுள்ள இந்த ஏவுகணை 1.5 m வேகத்தை வைத்திருக்கின்றது மற்றும் 2019 முதல் பிரிட்டிஷ் ராணுவத்தில் சேவையில் உள்ளது. இந்த ஏவுகணை மார்லெட் ஏவுகணை என்றும் அழைக்கப்படுகின்றது. அது ஒருபோதும் தூங்காத ஒரு புராண பறவையின் கற்பனை பெயரால் பெயரிடப்பட்டது. பிரிட்டிஷ் ராணுவம் இந்த ஏவுகணையை அதன் helicopter அலகுகள் மற்றும் சில கடற்படை கப்பல்களுடன் ஒருங்கிணைத்துள்ளது. இது நகர்ப்புற சூழலுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது மற்றும் தேல்ஸ் நிறுவனம் இந்த ஏவுகணைகளை அதன் வடக்கு அயர்லாந்து தொழிற்சாலையில் தயாரிக்கின்றது. இந்த ஒப்பந்தம் பிரிட்டன் மற்றும் India இடையே ஒரு பெரிய அளவிலான சிக்கலான ஆயுத கூட்டணிக்கு வழிவகுக்கின்றது. தற்போது இரு அரசாங்கங்களுக்கு இடையில் பேச்சுவார்த்தையில் வேறு சில ஆயுதங்களும் உள்ளன என்று பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் அறிக்கை கூறுகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இடையிலான சந்திப்புக்கு பின்னர் வெளியிடப்பட்ட கூட்டு அறிக்கையில் இந்த ஒப்பந்தம் India வின் வான் பாதுகாப்பு திறன்களை மேலும் அதிகரிக்கும், மேலும் இந்திய பாதுகாப்பு படைகளின் தற்போதைய மற்றும் எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்யும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பிரிட்டன் மற்றும் India அடுத்த தலைமுறை ஆயுதங்களுக்கான ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கு தேல்ஸ் மற்றும் பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் BDL ஆகியவை கூட்டு தயாரிப்புகளை India வில் தயாரிக்க ஒப்புக்கொண்டன. லேசர் பீம் ரைடிங் மேன்பேட்களை வழங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இந்த ஆண்டு இறுதியில் உயர் வேக ஏவுகணை முதற்கட்டமாக வழங்கப்படும். மார்லெட் அதே வகை ஏவுகணையின் ஒரு பகுதி. இந்திய விமானப்படை IAF 13 Pakistan விமானப்படை PAF விமான தளங்களை துல்லியமாக தாக்கிய India வின் ஆபரேஷன் சிந்தூரை அடுத்து Pakistan அதன் போர் விமானங்களின் உயிரை காப்பாற்ற நிலத்தடி விமானத்தள வசதிகளை ஏற்படுத்துவது குறித்து ஆராய்ந்து வருவதாக கூறப்படுகின்றது. செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் உளவுத்துறை அறிக்கைகள் PAF-இன் தற்போதைய உள்கட்டமைப்பில் இந்திய தாக்குதல்களால் ஏற்பட்ட சேதங்களை அம்பலப்படுத்தியுள்ளன. Pakistan இன் பல விமான தளங்களில் வலுவூட்டப்பட்ட விமான தரிப்பிடங்கள் இல்லாததால் முக்கியமான விமானங்கள் பேரழிவு தரும் தாக்குதல்களுக்கு ஆளாகின்றன. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ஜஹோபாபாத்தில் உறுதிப்படுத்தப்பட்ட சாப் 2000 ஏரிய விமான முன்னெச்சரிக்கை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பு அவாக்ஸ் 3 F-16 போர் விமானங்கள் சீன நடுத்தர உயர நீண்ட தாங்குதிறன் ஆளற்ற விமானங்களை வைத்திருக்கும் ஒரு ஹேங்கர் மற்றும் மற்றொரு F-16 hanger ஆகியவை India வால் தாக்கப்பட்டன. அதையடுத்து இஸ்லாமாபாத் அதன் விமானப்படை தள பாதுகாப்பு உக்தியை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அவசியம் மற்றும் அவசரம் ஏற்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை Pakistan இன் நூர்கான், ரஃபீகி, மோரிட், சுக்கூர், சியால்கோட், பஸ்ரூர், சோனியன், சர்கோதா, ஸ்கார்டு, போட்ரக் மற்றும் ஜகோபாபாத் உட்பட 11 PAF விமான தளங்களை குறிவைத்தது. மேக்ஸ்டர் டெக்னாலஜிஸின் உயர் தெளிவுத்திறன் கொண்ட செயற்கைக்கோள் படங்கள், ரன்வேக்கள், ஹேங்கர்கள் மற்றும் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு உள்கட்டமைப்பு அதிக சேதத்தை ஏற்படுத்தியதை வெளிப்படுத்தின. குறிப்பாக முரிட் விமானப்படை தளத்தில் இருப்பதாக நம்பப்படும் நிலத்தடி தளத்திலிருந்து வரும் 30 மீட்டர் தொலைவில் 3 மீட்டர் அகலமுள்ள பள்ளம் காணப்பட்டது. மேலும் ஜகோபாபாத்தில் ஷபாஸ் விமானப்படை தளத்திலே ஒரு ஹேங்கர் அழிக்கப்பட்டது. முக்கியமான விமானங்களின் அழிவை அது உறுதிப்படுத்தியது. இந்திய தாக்குதல்களால் நவீன துல்லிய வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகளுக்கு எதிராக குறைந்த பாதுகாப்பை வழங்கும் வழக்கமான ஹேங்கர்களை PAF நம்பியிருப்பதை அம்பலப்படுத்தின.
கிட்டத்தட்ட $175 மில்லியன் மதிப்புள்ள ஒரு சாப் 2000 ஏரிய அவாக்ஸ் விமானம் போட்ரக்கியில் ஒரு பாதிக்கப்படக்கூடிய ஹேங்கரில் வைக்கப்பட்டிருந்தது Pakistan விமானப்படையின் பலவீனத்தையே எடுத்து காட்டுகின்றது. கூடுதலாக முரீட்டில் ஒரு ஆளற்ற விமான ஹேங்கரை IAF குறிவைத்தது Pakistan இன் சீன தயாரிப்பு மேல் ஆளற்ற விமானங்களுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியது. அதன் விமான உளவு பார்த்தல் மற்றும் தாக்குதல் திறன்களை மேலும் பலவீனப்படுத்தியது. ஜஹோபாபாத்தில் உள்ள ஒரு தனி F-16 விமான தளமும் தாக்கப்பட்டது. இது PAF-இன் இழப்புகளை அதிகரித்தது. ரன்வேக்கள் மற்றும் டாக்ஸிவேக்கள் வழக்கமான தாக்குதல்களுக்கு ஆளாகக்கூடியவை என்றாலும் பயன்படுத்தப்படும் வெடிப்பொருட்களை பொறுத்து அவற்றை பெரும்பாலும் சில நாட்களுக்குள் சரி செய்யப்படலாம். ஆனால் போர் விமானங்கள், அவாக்ஸ் மற்றும் மேம்பட்ட ஆளற்ற விமானங்கள் போன்ற உயர் மதிப்புள்ள விமானப்படை சொத்துக்களை மாற்றீடு செய்வது நிதி ரீதியாகவும் தந்திரோபாய ரீதியாகவும் மிகவும் கடினமான சவாலாகும். சர்கோதா, போட்ரக் மற்றும் ஜஹோபாபாத் உட்பட பல PAF விமான தளங்கள் கடினப்படுத்தப்பட்ட விமான தரிப்பிடங்களை விட நிலையான ஹேங்கர்களை நம்பியிருப்பதை செயற்கைக்கோள் படங்கள் வெளிப்படுத்தியுள்ளன. கடினப்படுத்தப்பட்ட விமான தரிப்பிடங்களை HIS என்று சுருக்கமாக அழைப்பார்கள். இப்போது நீங்கள் திரையில் பார்ப்பது ஒரு கடினப்படுத்தப்பட்ட விமான தரிப்பிடம் அல்லது HIS. Pakistan இப்படியான கடினப்படுத்தப்பட்ட விமான தரிப்பிடங்களை உருவாக்காமல் துல்லியமான தாக்குதல்களை தாங்க முடியாத ஹேங்கர்களை பயன்படுத்துவதை ஆபரேஷன் சிந்தூர் அம்பலப்படுத்தியது. இதன் விளைவாக Pakistan விமானப்படைக்கு குறிப்பிடத்தக்க இழப்புகள் ஏற்பட்டன. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல்களின் போது ஏற்பட்ட பேரழிவு இழப்புகள் நிலத்தடி விமானத்தள வசதிகளை உருவாக்குவது குறித்து PAF-க்குள் விவாதங்களை தூண்டியதாக கூறப்படுகின்றது. வழக்கமான ஹேங்கர்கள் அல்லது கடினப்படுத்தப்பட்ட தங்குமிடங்களைப் போலல்லாமல் நிலத்தடி ஹேங்கர்கள் பெரும்பாலும் மலைப்பகுதியில் தோண்டப்படுகின்றன அல்லது பூமியால் பாதுகாக்கப்பட்ட நுழைவாயில்களால் வலுப்படுத்தப்படுகின்றன. இவை விமான மற்றும் ஏவுகணை தாக்குதல்களுக்கு எதிராக சிறந்த பாதுகாப்பு வழங்குகின்றன. நிலையான HIS விட பெரியதாகவும் வலுவூட்டப்பட்டதாகவும் இருக்கும் இந்த நிலத்தடி வசதிகள் F-16, JF-17 மற்றும் மிராஜ் 5 போன்ற Pakistan இன் பாரம்பரிய விமானங்களுக்கும் அதன் முக்கியமான அவாக்ஸ் மற்றும் ஆளற்ற விமானங்களுக்கும் உயிர் வாழக்கூடிய தங்குமிடத்தை வழங்கக்கூடும். பாதுகாப்பு ஆய்வாளர்களால் தெரிவிக்கப்பட்டபடி PAF வட்டாரங்களில் உள்ள வதந்திகள் இஸ்லாமாபாத் அதன் விமான சொத்துக்களை நீண்டகால பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளித்து வருவதாக கூறுகிறது. நிலத்தடி வசதிகள் விமானங்களை முன்கூட்டிய தாக்குதல்களில் இருந்து பாதுகாக்க முடியும். ஆரம்ப அலை தாக்குதல்களுக்கு பின்னர் PAF தனது விமானங்களை தக்க வைத்துக் கொள்வதை உறுதி செய்யும். India வுக்கு எதிராக நம்பகமான தடுப்பும் மிக மிக அவசியம் என்பதை Pakistan உக்கு காட்டியுள்ளது. காரணம், Pakistan எல்லைக்குள் ஆழமாக ஊடுருவி துல்லியமாக தாக்கும் IAF நிரூபிக்கப்பட்ட திறனை Pakistan இப்போது கண்டுள்ளது. நிலத்தடி விமான தளங்களை உருவாக்குவது சவால்கள் இல்லாமல் இல்லை. அப்படி ஒரு வசதிகளை நிர்மாணிப்பது விலை உயர்ந்தது, நேரத்தை எடுத்துக்கொள்ளும், மேலும் குறிப்பிடத்தக்க பொறியியல் நிபுணத்துவம் தேவைப்படுகின்றது. Pakistan இன் பொருளாதார கட்டுப்பாடுகள் மற்றும் வெளிநாட்டு ராணுவ உதவியை குறிப்பாக அமெரிக்கா மற்றும் சீனாவிலிருந்து நம்பியிருப்பது நிதி மற்றும் செயற்படுத்தலை சிக்கலாக்கும். மேலும் நிலத்தடி ஹேங்கர்கள் உயிர் வாழும் தன்மையினை மேம்படுத்தினாலும் விமான நடவடிக்கைகளுக்கு முக்கியமானதாக இருக்கும். ரன்வேக்கள் மற்றும் டாக்ஸிவேக்கள் பாதிப்பை அவை நிவர்த்தி செய்வதில்லை.
சேதமடைந்த ரன்வே மற்றும் வலுவூட்டப்பட்ட நிலத்தடி ஹேங்கரை கூட பயனற்றதாக மாற்றக்கூடும். அது விமானங்களை பறக்க விடாமல் விமானங்களை நிலத்தடி ஹேங்கருக்கு உள்ளேயே சிக்க வைக்கும்.